V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இந்த Tiruvannamalai ஈஸ்ட் போலீஸ் அந்த ரெண்டு பேர் காவலர்கள் சுரேஷ், சுந்தர், அந்த ஆந்திர மாநில பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தவர்கள், அது ரெண்டு பேரும் டிஸ்மிஸ் ஆகிட்டாங்க. அது அந்த முப்பதாம் தேதி அதிகாலை அந்த சம்பவம். அப்புறம் அப்படியே அன்னைக்கே எஃப்ஐஆர், அப்புறம் அரெஸ்ட்டு, ரிமாண்டு அப்படியே போயிட்டாங்க. அப்புறம் அன்றைக்கு அந்த முப்பதாம் தேதியே வந்து மாவட்ட காவல்துறை சார்பாக வெளியிடப்பட்ட அந்த பத்திரிகை செய்தி குறிப்பில் சொல்லியிருந்தாங்க. இதனை தொடர்ந்து காவல்துறை உடனடியாக பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அந்த மருத்துவ உதவி கிடைப்பதற்கு உதவி செய்தும், உடனடியாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தும், இக்கொடும் குற்றத்தில் ஈடுபட்ட இரண்டு காவலர்களை துரிதமாக கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தியுள்ளனர். இவ்விரு காவலர்களும் தற்காலிகமாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இக்குற்றச்செயலில் ஈடுபட்ட இரு காவலர்களுக்கும் துறை ரீதியாக உயர்ந்தபட்ச தண்டனையான பணி அரவு போன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதாவது டிஸ்மிஸல், ரிமூவ்டு ஃப்ரம் சர்வீஸ் கூட கிடையாது. டிஸ்மிஸலுக்கு ரிமூவ்டுக்கும் லைட்டாக ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்கும். ரிமூவ்டு வந்து இன் ஃபியூச்சர் வேறு எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். டிஸ்மிஸில் அதுவும் கிடையாது. அவனுடைய டோட்டல் எம்ப்ளாய்மெண்ட்டே முடிஞ்சுச்சு, அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு பிறகும் கூட நம்மளுடைய அந்த காவல்துறை நண்பர்கள் கேட்டாங்க, இது என்ன சார் அந்த அளவுக்கு அவனுக்கான ஒரு ரீசனபிள் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கணும்ல அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. அது வெறுமனே வந்து நம்ம T N P S S rules discipline and appellate nineteen fifty five அந்த ரூல்ஸ் மாதிரி பார்த்து சொல்கிறீங்க, அதில் தான் அந்த மாதிரி வரும். ஆனால் ஒரு சார்ஜ் மெமோ, ஒரு சோகாஸ் நோட்டீஸு, அப்புறம் அப்படியே ஆனால் வந்து அவனுக்கான ஒரு ஓஇ ஃபிக்ஸ் பண்ணுறது, அப்புறம் ஓஇ கண்டக்ட் பண்ணுறது, அப்புறம் அவனுக்கான வாய்ப்பு, அவனுடைய டெஃபென்ஸ் சைடுக்கான விட்னஸ் இருந்தால் அதை ஏற்ற அனுமதிக்கிறது, கிராஸ் பண்ண அனுமதிக்கிறது, அப்புறம் ஃபைனலாக அந்த ஓஇ கண்டக்ட் பண்ண ஆஃபீஸர் மினிட் போடுறது, ஃபர்தர் எக்ஸ்பிளனேஷனுக்கு வாய்ப்பு கொடுக்கறது, அதுக்கடுத்து பனிஷிங் அத்தாரிட்டி கொடுக்கறது. இதெல்லாம் வந்து ஒரு நார்மலான குற்றத்துக்கு இது ஓகே, இது அப்படித்தான் நடக்கும். த்ரீ பியில் ஓரல் என்கொயரினா இது இப்படித்தான் நடக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய மேஜர் இதில் அந்த இது வந்து அப்படி கடைபிடிக்கணுமா அப்படின்னா வேண்டியதில்லை. ஆனால் என்கிட்ட கேட்ட நண்பர்கள், போலீஸ் நண்பர்கள் அவர்களே என்ன சொன்னாங்கன்னா, அந்த constitution article three eleven two அது அந்த மாதிரி தானே கொடுக்குது அப்படின்னாங்க. ஆனால் அதுலேயே எந்த ஒரு ஆக்டாக இருந்தாலும் எந்த ஒரு சட்டமாக இருந்தாலும் ப்ரொவைடட் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க பார்த்தீங்களா? அந்த ப்ரொவைடட் அந்த வரம்புரையாக அப்படின்றதையும் பார்க்கணும். அது பார்த்தோம்னா அதுக்கு கீழேயே வந்து அதில் சொல்லிடுறாங்க. அதுலேயே ஆர்டிக்கல் அந்த three eleven in bracket two in bracket பிலேயே என்ன சொல்லும், அந்த வரம்புரையாக அப்படின்னு சொல்லி வரும் பொழுது, ஒருவரை பணி நீக்கம் அல்லது பணி அரவு அல்லது பணி இறக்கம் செய்வதற்கு அதிகாரம் பெற்றுள்ள அதிகாரி அத்தகைய விசாரணையை நடத்துவது அவர் எழுதி பதிவு செய்ய வேண்டிய காரணம் எதனாலும் தகுமான அளவு நடைமுறையில் இயலாதது என தெளிவுற காணும் இடத்து காணும் இடத்து இதெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. அவன் கோர்ட்டு போனாலும் நிற்காது, இப்படித்தான் நான் காண்றேன்றார். ஆனால் என்னன்னா நான் காணும் இடத்து அப்படின்ட்டு எனக்கான திருப்தி அப்படின்னு மட்டும் வெறுமனே அவர் சொல்லிட முடியாது, வாயிலே சொன்னதோடு இருக்க முடியாது. அதற்கான அந்த காரணத்தை அவர் எழுத்து வடிவில் சொல்லணும். எது இவனுடைய டிஸ்மிசல் ஆர்டரில். இப்போ இதில் சொல்லலாம்ல, இவனே வந்து போலீஸு போலீஸாக இருக்கக்கூடியவன் இவனுக்கு எதிராக சாட்சி சொல்லக்கூடியவர்களை இவனுடன் கூ இவனுடைய கூட்டாளிகளுடன் சேர்ந்து கொண்டு மிரட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வந்து சாட்சியை அச்சுறுத்து அச்சுறுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னையில இவன் நடைமுறையில் வந்து இந்த சாட்சிகளுக்கான பாதுகாப்பு கருதி தொடர்ந்து இதை நீண்ட நாள் நீடிச்சோம்னா அந்த விசாரணையை சரியான முறையில் நட நடத்த முடியாது அப்படின்னு நினைச்சா அப்படின்னு தான் சொல்லுது. ஆனால் இந்த நிலையில உடனடியாக கொடுக்கலாம்னு சொல்லி இதுவும் கூட இந்த எஸ்பியே இப்போ வந்து நேரடியாக கொடுத்துருப்பாருன்னு நான் சொல்ல வரல. ஆனால் எஸ்பி வந்து கட்டாயம் அந்த ஐஜியினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அன்னைக்கே அதில் அந்த முந்தைய பதிவில் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் போங்க ஐஜி திரு அஸ்ராகாருக்கு ஐபிஎஸ்ட்டை போய் மாட்டுறீங்க, உங்களை காலி பண்ணாமல் விட மாட்டார் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது அந்த வள்ளுவர் கூட சொல்லுவார் பாருங்க, கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் அப்படின்வார். அந்த இவ்வளவு பெரிய கொடியவன் கொலையிற் கொடியார், இவனை வேந்து ஒரு ஒருத்தரணும், இவனை வே கொலை தண்டனை தான் கொடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒருத்தாத்தான் அந்த பைங்கூலை காப்பாற்ற முடியும், எது அந்த பயிர்களை காப்பாற்ற முடியும் அப்படின்ற அடிப்படையில் அதுதானே உண்மை. ஆனால் ஒரு பத்து ரூபா காசு சம்பாதிக்கிறதுக்கு ஆந்திராவில இருந்து ஒரு காய்கறி ஏற்றி போகிற வண்டியில் கொண்டு வந்தால் ரெண்டு மணிக்கு தூக்க கலக்கத்தில் வரக்கூடிய பிள்ளைய கழுத்தை அறுத்தது மாதிரி இவனுடைய பாலியல் இச்சைக்கு போறான்னா இவனை வச்சிருக்க முடியுமா? இவனை வச்சிருக்க முடியுமா? இவனுக்கான அதிகபட்ச சட்டப்படியே அதிகபட்ச தண்டனை இவர்களுக்கெல்லாம் மரண தண்டனை விதிக்கப்படுவதுதான் நியாயம். சட்டப்படியான தண்டனை தானே விதிக்க முடியும். இதுல இப்ப இந்த article three eleven in bracket two in bracket B இதன்படி இவனை தாராளமாக டிஸ்மிஸ் பண்ணலாம். அந்த அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கு. அந்த நடவடிக்கை எடுப்பதற்கான ஐஜி ஸ்ட்ராங் சப்போர்ட்ல சொல்லியிருந்திருப்பாரு. ஆனால் ஏன்னா மதுரையில் இருக்கும்போதே கூட இவர் ஒரு உமன் இன்ஸ்பெக்டர் மேலே இது போன்ற ஒரு நடவடிக்கை தான் எடுத்தார். அந்த உமன் இன்ஸ்பெக்டர் கோர்ட்டு கூட போனாங்க, ஒரு ரிட்டு போனாங்க. ரிட்டும் அதில் வந்து கோர்ட்டில் இந்த சூழ்நிலையில் இப்படி எடுக்கலாம், இது எடுக்கிறது வந்து எகென்ஸ்ட் லா கிடையாது, இது கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி உண்டு அப்படின்ற மாதிரி அந்த ரிட்டே வந்து டிஸ்மிஸ் ஆச்சு. அதனால அந்த அடிப்படையில் இவ்வளவு சீரியஸாக இதனுடைய முக்கியத்துவம் பார்த்துக்குங்க. ஆனால் இதனுடைய முக்கியத்துவம் ஏன்னா இப்போ இந்த கிரிமினல் கேஸ் வருது பார்த்தீங்களா, அந்த அவனுடைய த்ரீ செவன்டி சிக்ஸ் பழைய ஐபிசிக்கு. ஆனால் அந்த கேஸில் இருந்து கூட இவன் வந்து அக்யூட்டல் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதான் முந்தைய பதிவில் சொன்னது மாதிரி கன்சென்சுவல் செக்ஸு அப்படின்ற மாதிரி கூட கொண்டு வந்துடலாம். வேற டெஃபென்ஸில் என்னென்னமோ இது பண்ணிடலாம். இது நீ என்னதான் கன்சென்சுவலாக இருந்தாலும் இந்த டியூட்டிக்கு போன இடத்துல வித்து யூனிஃபார்ம் இந்த வேலை செய்ததற்கு நீ வந்து டிஸ்மிஸ் தானே ஆகணும். அதுதான் இதில் பார்க்கணும். அதுதான் இதனுடைய சீரியஸ்னஸ். இது வந்து இப்போ காவல்துறையில் இருக்கிறவங்க இப்படி செய்யலாமா? எல்லா பதிவுகளில் வந்து கமெண்ட்லாம் எல்லாம் வந்துச்சு. ஆனால் மக்கள் போட்டிருந்தீங்க. கா இது காவல்துறை மட்டும் இல்லைப்பா, இது டோட்டலி இப்போ இருக்கக்கூடிய சிஸ்டத்தினுடைய ஹியூமன் நேச்சர். ஆனால் காவல்துறைன்றது என்ன, அவனும் மனுஷன் தானே, அவன் ஒரு வேலை பார்க்குறேன் அவ்வளோதானே. அப்புறம் மற்றபடி வாத்தியார் வேலை அன்றாடம் பாருங்கள், ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நாலு நாளைக்கு ஒருக்கா வந்துக்கிட்டே இருக்கும். தலைமை ஆசிரியர் கைது, உதவி தலைமை ஆசிரியர் கைது, அந்த பள்ளிக்கூடத்து பிள்ளை இல்லை, ஆனால் சின்ன சின்ன பிள்ளை இல்லை, போக்சோ இல்லை, அது ரெகுலராக பார்க்குறீங்க இல்லை, அது வந்துக்கிட்டு இருக்கேன். வங்கி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அது இந்த துறையும் இல்லை, ஆனால் வருவாய்த்துறை அது வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் இப்போ திடீர்னு சினிமா துறை அப்படி சொன்னார் இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லி வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அது இன்வேரியபிளி ஆல் டிபார்ட்மெண்ட்ஸ், இது மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்ல வரல, இருக்கு. பட் இது வந்து கூடுதலாக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நீங்கள் இருக்க வேண்டிய துறை. அதனால இது அந்த சில பதிவுகள் கூட எனக்கு போட்டிருந்தாங்க. இந்த பாலியல் ரீதியான குற்றச்சாட்டில் கடந்த ஒன்பது மாதங்களில் மொத்தம் காவல்துறையினர் மாட்டின காவல்துறையினர் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கிளான்ஸ் பார்த்தேன். பார்த்தோம்னா ஒரு பத்தொம்போது கேஸை நம்ம போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லைப்பா, நிறையவே இருக்கு, நூறை தாண்டி இருக்கும். ஏன்னா இவன்லாம் வந்து நேரடியாக வந்து தப்பிக்கவே முடியாத அளவுக்கு வழக்கு வம்பு இந்த மாதிரி வந்து பத்திரிகை வெளிச்சம் இதுக்கு மாட்டினவன். அன்றாட சும்மா காலையில் எந்திரிச்சு டிஎஸ்ஆர் பேசி முடிச்ச உடனே நூல் பார்ட்டி இருக்காங்க இல்லை, நூல் விட்டுட்டே இருப்பான்ல அப்போ வாட்ஸ்அப்பில் என்ன சாப்பிட்டியா, எங்கே இருக்க, ஏது இருக்க, என்ன சாப்பாடு இப்படின்னு சொல்லி அது அன்றாட ரெகுலராக இருக்கான். அதனால வந்து இது நீங்கள் கட்டாயம் மாட்டுவீங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றது இதுதான். எப்படினாலும் இதில் இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடியதில் இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் இது கட்டாயம் மாட்டுதலுக்குரிய காலம். அதனால வந்து இது நீங்கள் தான் பார்த்து ஒரு சுய ஒழுக்கத்தின் காரணத்தினால தான் இதை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். அதனால மாட்டினீங்கன்னா இது கேவலப்படக்கூடிய குற்றச்சாட்டு. மற்றதையும் மாதிரி இப்போ லஞ்சத்தில் இருக்கிறவங்க கூட என் பாட்டுக்கு வந்துடுவேன் என்ன ஏதுன்னு சொல்லி வருவாங்க. இது குடும்பம் இருக்கு, சின்ன சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க வீட்டில். ஆனால் அவர்களுக்கு எல்லாருக்கும் மத்தியிலையும் வந்து கேவலப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. உன்னை பார்க்கறது கூட ஜெயிலுக்கு கூட இவனை வந்து பெட்டிஷன் போட்டு வர மாட்டான். அதனால் அந்த வகையில் இந்த காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த டிஸ்மிஸ் நடவடிக்கை சட்டப்படி சரியானதுதான்றதை தெரிஞ்சுக்குங்க. ஆனால் அந்த நான் என்னுடைய கேட்ட நண்பர்களுக்கு சொல்லிக்கிறேன், இது சட்டப்படி மிகச் சரியான நடவடிக்கை. ஆர்டிக்கல் த்ரீ முந்நூற்றி பதினொன்று இன் பிராக்கெட் ரெண்டு இன் பிராக்கெட் பி, அதே மாதிரி ஆர்டிக்கல் முந்நூற்றி பதினொன்று இன் பிராக்கெட் மூணு, இதன்படி வந்து இதற்கு கான்ஸ்டியூஷனல் வேலிடிட்டி உண்டு. அப்புறம் மறுபடியும் சேனல் குறித்து கொஞ்சம் சஜஷன் சொல்லியிருந்தீங்க, வரவேற்கக்கூடியது. நம்மளுடைய சேனல் என் மீது தனிப்பட்ட அன்பு, சேனல் மீதான அன்பு கொண்டு அந்த ஆடியோ கொஞ்சம் கேட்கறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்ற மாதிரி. முன்னாடிலாம் வீடியோவே ரொம்ப மோசமாக இருந்துச்சுப்பா. நான் இது அடிக்கடி சொல்கிற மாதிரி இது ஒரு கமர்ஷியல் சேனலாவோ, ஏன்னா பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி எல்லாம் இது பண்ணலை. தெரிந்த கண்டென்ட் உங்களுக்கு, ஏன்னா வேற பண வருமானத்துக்காகலாம் இதை நடத்தலை. அந்த கண்டென்ட்டை எப்படியோ உங்கள்கிட்ட கன்வே பண்ணிடணும். இன்னும் இதை காட்டிலும் மோசமாக இருந்தால் கூட எப்படியோ கன்வே பண்ணிடணும். அது மட்டும்தான் எனக்கு நோக்கமாக இருக்கும். எனக்கு தெரிந்த விஷயத்தை உங்களுக்கு கன்வே பண்ணி ஆகணும். அது சட்ட ரீதியானதாக இருக்கலாம், டிபார்ட்மெண்ட் ரீதியாக இருக்கலாம், பொதுமக்களுக்கான செய்தியாக இருக்கலாம். அதற்காக பண்ணது பார்ப்போம். ஆனால் முதல்ல ரொம்ப பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோவே ரொம்ப ஒரு மாதிரி தான் இருந்திருக்கும், பூவராக இருந்திருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், பார்ப்போம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு பார்ப்பேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. கண்டென்ட் தான் எனக்கு மெயின். ஏன்னா நம்ம கமர்ஷியல் சேனலில் நிறைய பேர் பார்க்குறதுக்கு வைக்கிறானே, என்னமாச்சும் சொல்கிறேனே, வேறு எல்லாத்துலேயும் அக்கௌண்ட் இருக்குது. ஃபேஸ்புக்கில் இருக்குது, ட்விட்டரில் இருக்குது, அது வந்து அந்த இன்ஸ்டாவில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது. எதுலேயுமே ஒன்றும் போட மாட்டேன். இது ஓரளவுக்கு பார்க்கக்கூடிய மக்களுக்கு போய் சேரட்டும் அப்படின்ற அடிப்படையில். மற்றபடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களுக்கு சேர்க்கிறேன். வணக்கம்.